ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம 4 வகை பொடி செய்ய போகிறோம். வீட்டில் அரை மணி நேரத்தில் செஞ்சிடலாம் 4 வகை பொடியும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஜீரக பொடி தான் அரைக்க போகிறேன். ரெண்டாவது சோம்பு பொடி, மூணாவது மிளகுத்தூள். இந்த உருளைக்கிழங்கு ரசம் இந்த மாரி கொஞ்சம் போட்டால் மிளகுத்தூள் ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகு பொடி, ஜீரக பொடி, சோம்பு பொடி எதுக்கு அரைக்கிறேன்னா, நம்ம குழந்தைங்க சாலிச்சா எடுத்து பொறுக்கி போட்டுறாங்க. அப்படியே அந்த காய் வறுக்கிறோம் பாருங்கள், சேனக்கிழங்கு கருணக்கிழங்குக்கெலாம். அப்போ இந்த சோம்பு பொடி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சில்லி பொடி, இந்த மிளகா காம்பு எடுத்துகிட்டு சில்லி பொடி தான் அரைக்க போகிறேன். இந்த விதையோடு நம்ம சில்லி பொடி அரைக்கணும். வாங்க இப்போ 4 வகை பொடி அரைக்க போகிறோம். நல்லா இப்போ மிளகாயை வறுத்தோம்னா அதில் இருக்க சில்லி அழகாக தனியாக வந்துடும். விதைய உள்ளே இருக்க விதை நம்ம காம்பு உடச்சிட்டு குருணை குருணை அரைச்சா சில்லி பொடி ரெடி. மிளகுத்தூள் தான் இப்போ நுணுக்கிறோம். முட்டை ஆம்லேட்டுக்கெலாம் வீட்டிலே மிளகு தூள் வச்சுட்டா ரொம்ப பெஸ்ட்டு. கொஞ்சம் வறுத்து அரைச்சிக்கிட்டோம்னா அந்த வண்டு பூச்சி எது வைக்காது. 1 மந்த்துக்காச்சும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம டக்குன்னு சமைக்கலாம். அடுத்தது ஜீரக பொடி. இப்போ நல்லா பொடி ஆற வச்சுட்டோம். சோம்பு, மிளகு, ஜீரகம், சோம்பு, மிளகு, ஜீரகம், சில்லி பொடி எல்லாமே இப்போ ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி கண்ணாடி பவுலில் ஸ்டோர் பண்ணலாம். வாங்க ஃபஸ்ட்டு வந்து எடுத்தோடனே மிளகு தூள் அரைச்சிக்கோங்க. அப்புறம் கூட ஜீரக பொடி அரைச்சிக்கோங்க, சில்லி பொடி அரைச்சிக்கலாம். லாஸ்ட்டாக சோம்பு பொடி அரைங்க. ஏன்னா அந்த ஜீரகம் மிளகு அரைச்சிலாம் கூட நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணலாம், முட்டை இந்த மாதிரி இதுக்கு. சோம்பு ரொம்ப வாசமாக இருக்கும், லாஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. 4 பொடியில் கடைசியாக அரைங்க சோம்பு பொடி. இந்த மாதிரி பொடி அரைச்சி வச்சுட்டு நேம் எழுதிட்டா ரொம்ப ஈஸி. பேப்பர் எழுதி டேப் போட்டிக்கலாம். அது சில்லித்தூள், சோம்புத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அரைச்சி வச்ச பொடியும் நம்ம டேட் கூட போட்டு வச்சுக்கலாம், ரொம்ப பெஸ்ட்டு. இந்த மாதிரி போட்டு வச்சுட்டோம்னா எவ்வளோ நாளைக்கு யூஸ் பண்ணுறதுன்னா நமக்கு தெரிஞ்சுக்கும். ஒரு தூள் குறைஞ்சது ஒரு 1 மந்த்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.